கோவையைச் சேர்ந்த ஆப் வியூ எக்ஸ் நிறுவனத்தின் அடுத்த கட்ட வளர்ச்சி, புதிய தலைமையுடன் உலகளாவிய விரிவாக்கம். பெரும் நிறுவனங்கள் தங்களின் கணினிகள், வலைதளங்கள் மற்றும் உள் அமைப்புகளை சீராக இயக்க தேவையான டிஜிட்டல் சான்றிதழ்களை தானாகவே மேலாண்மை செய்யக்கூடிய சேவைகளை வழங்கும் நியூயார்க்கை தலைமையிடமாக கொண்ட நிறுவனமான ஆப் வியூ எக்ஸ் அமெரிக்காவின் ஆஸ்டின் நகரத்தைச் சேர்ந்த ஹவேலி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கையகப்படுத்தியுள்ளதாக இன்று அறிவிக்கப்பட்டது. இதையடுத்து ஆப் வியூ எக்ஸ் நிறுவனத்தின் அடுத்த கட்ட விரிவாக்கத்தை நோக்கி அதை நடத்திச் செல்ல சைபர் செக்யூரிட்டி துறையில் நீண்ட அனுபவம் கொண்ட திரு டினோ டிமாரினோ அவர்களை இந்நிறுவனம் தலைமை செயல் அதிகாரியாக நியமித்துள்ளது. பெரிய நிறுவனங்கள் தங்கள் டிஜிட்டல் சான்றிதழ்கள் காலாவதியாகாமலும் சமரசமாகாமலும் இருப்பதை உறுதி செய்யும் சேவைகளையும், அனுமதி பெற்ற நபர்கள் மட்டுமே கணினிகளை அமைப்புகளை பயன்படுத்துவதை உறுதி செய்யும் சேவைகளை வழங்கும் ஆப் வியூ எக்ஸ் நிறுவனம் உலகம் முழுவதும் இயங்கி வருகிறது. இதற்கு யூகே மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் அலுவலகம் உள்ளது. மேலும் இந்தியாவில் கோவை மற்றும் பெங்களூருவில் சிறப்பு மையங்கள் உள்ளன. இந்த நிறுவனத்தை கையகப்படுத்தும் முடிவை ஹவேலி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எடுத்தபோது அதில் இந்தியாவின் வலுவான தொழில்நுட்ப சூழலையும் இங்கு உள்ள திறமையான பணியாளர்களையும் கருத்தில் கொண்டு ஆப் வியூ எக்ஸ் நிறுவனத்தின் மீது முதலீடு செய்துள்ளது. இந்த துறையில் ஆப் வியூ எக்ஸ் நிறுவனம் சிறந்து விளங்க தேவையான பெரும் நிதி மற்றும் துறை சார்ந்த நிபுணத்துவம் இரண்டுமே இந்த கையகப்படுத்தல் நடவடிக்கைக்கு பின்னர் கிடைத்துள்ளது. இதுகுறித்து இந்த நிறுவனத்தின் தற்போதைய தலைமை செயல் அதிகாரியாக இருந்து தலைவராக பொறுப்பேற்கும் திரு கிரிகரி வெப் கூறுகையில், பத்து ஆண்டுகளுக்கும் குறைவான காலத்தில் ஆப் வியூ எக்ஸ் அடையாள ஆட்டோமேஷன் துறையில் முன்னணியிடம் பிடித்துள்ளது. மேலும் ஆட்டோமேஷனுக்கு முதலிடம் கொடுக்கும் அணுகுமுறைக்கு முன்னோடியாக உள்ளது. ஹவேலி குழுவுடனான எங்கள் புதிய கூட்டமைப்பால் ஆப் வியூ எக்ஸ் நிறுவனத்தின் வளர்ச்சியின் அடுத்த கட்டத்தை காண நாங்கள் உற்சாகமாக உள்ளோம். நிறுவனத்தில் அவர்களின் முதலீடு என்பது எங்கள் உலகளாவிய சந்தை நிலையை வலுப்படுத்தவும் தயாரிப்புகளை கண்டுபிடிப்புகளையும் மேலும் மேம்படுத்தவும் உதவும் என அவர் கூறினார். மேலும் புது தலைமை நிர்வாக அதிகாரியாக பதவியேற்ற திரு டினோ டிமாரினோ மில்லியன் டாலர் மதிப்புள்ள சைபர் பாதுகாப்பு நிறுவனங்களில் பணிபுரிந்த அனுபவத்தையும் தலைமை பண்புகளையும் இந்த நிறுவனத்திற்கு கொண்டு வருகிறார். இதற்கு முன்னர் அவர் குவாலிஸ் எனும் அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனத்திலும் ஸ்னைக் எனும் சைபர் பாதுகாப்பு நிறுவனத்திலும் தலைமை வருவாய் அதிகாரியாக பணியாற்றியுள்ளார். மேலும் அமெரிக்காவைச் சேர்ந்த மைம்காஸ்ட் எனும் தகவல் தொழில்நுட்ப பாதுகாப்பு துறையிலும் தலைமை குழுவில் பணியாற்றியுள்ளார். குவாலிஸ் நிறுவனத்தில் பணியாற்றிய போது அந்நிறுவனத்தின் உலகளாவிய வருவாயை அதிகரிக்கவும் முக்கிய கூற்றுகளை அமைக்கவும் அவர் வழிநடத்தியுள்ளார். ஸ்னைக் நிறுவனத்தில் அதன் ஆண்டு வருமானத்தை அறுபத்தி ஐந்து மில்லியன் டாலரிலிருந்து இருநூத்தி இருபது மில்லியன் டாலராக இரண்டு ஆண்டு காலத்தில் உயர்த்தி காட்டியுள்ளார். மேலும் மைம்காஸ்ட் நிறுவனத்தில் பணியாற்றிய போது அதன் வருவாயை ஐந்து ஆண்டுகளில் நூறு மில்லியன் டாலரிலிருந்து அறுநூறு மில்லியன் டாலராக மாற்றிக் காட்டிய குழுவில் இடம்பெற்றுள்ளார். எனவே ஆப் வியூ எக்ஸ் நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு இவர் அழைத்துச் செல்வார் என நிறுவனம் உறுதியாக நம்புகிறது. பொது தலைமை செயல் அதிகாரியாக பொறுப்பேற்ற திரு டினோ டிமாரினோ கூறுகையில்.